Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
இந்தியாவுக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டிய அல்கொய்தா பயங்கரவாதியை உத்தரப்பிரதேச பயங்கரவாத தடுப்பு படையினர் கைது செய்தனர். இது தொடர்பாக பயங்கரவாத தடுப்பு படையினர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது, அல்கொய்தா பயங்கரவாதியான BilalKhan ஷஹரன்பூரில் கடந்த செப்டம்பர் மாதம் கைது செய்யப்பட்டார். இவனுக்கு அல்கொய்தா பயங்கரவாத அமைப்புடன் தொடர்பு இருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட பாகிஸ்தானைச் சேர்ந்த செல்போன் எண்களுடன் தொடர்பில் இருந்துள்ளார். பாகிஸ்தானிலிருந்து செயல்படுபவர்களிடமிருந்து வரும் உத்தரவுகளை பெற்று இந்தியாவில் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆதரவான செயல்களில் ஈடுபட்டு வந்துள்ளான். அல்கொய்தா அமைப்பின் இந்திய துணைக்கண்ட முதல் தலைவர் AsimUmar என்பவனால் BilalKhan பயங்கரவாத செயல்களில் தீவிரமாக ஈடுபடுத்தப்பட்டுள்ளான். AsimUmar அல்கொய்தா தலைவர்களான ஒசாமா பின்லேடன் மற்றும் ஐமன் அல் ஜவாஹிரி ஆகியோரால் நியமிக்கப்பட்டவன் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆசிம் உமரின் கருத்துக்களையும் செய்திகளையும் பரப்புவதற்கு BilalKhan சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி வந்துள்ளார். பாகிஸ்தானைச் சேர்ந்தவர்கள் மற்றும் இந்தியாவில் தங்களின் ஆதரவாளர்களை ஆன்லைன் மூலம் ஒருங்கிணைக்கும் பணிகளை மேற்கொண்டு வந்துள்ளார். இதன் மூலம் இந்தியாவுக்கு எதிரான பிரச்சாரத்தை பரப்ப முயற்சித்து வந்துள்ளார். மத்திய அரசுக்கு எதிராக செயல்பட்டு வந்த BilalKhan பெஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளை தியாகிகள் என குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தானை ஆதரிக்கும் வீடியோக்களை பகிர்ந்ததோடு காஷ்மீர் இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தி வந்துள்ளார்.